கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பில் உழவர் தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்த மத்திய அரசு நிபந்தனைகள் இன்றி விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர் தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காந்தி சிலை அருகில் இருந்து துவங்கிய இந்த உலக தின பேரணி நகரின் முக்கிய சாலை வழியாக சென்று புதிய பேருந்து நிலையம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் முடிவடைந்தது பின்னர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் விவசாயிகளை கோரிக்கைகளை வலியுறுத்தி வீர மரணம் அடைந்த விவசாயிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன் மாவட்ட துணை செயலாளர் அனுமந்தராஜ் மேற்கு மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணிய ரெட்டி மேற்கு மாவட்ட தலைவர் வண்ணப்பா மாவட்ட மகளிர் தலைவி பெருமா மா நர்சரி உரிமையாளர் சங்க தலைவர் கண்ணையா மத்திய மாவட்ட தலைவர் வேலு மாவட்ட துணைத் தலைவர் வரதராஜன் மாவட்ட இளைஞரணி தலைவர் சத்தியமூர்த்தி மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு தென் இந்திய விவசாய சங்கத்தின் தலைவர் நரசிம்மம் நாயுடு கர்நாடக விவசாய சங்க தலைவர் கரும்பு சாந்தகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள் மேலும் இந்த கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் ரங்குதாஸ் மாவட்ட பொருளாளர் அசோக் குமார் மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கத்தை சார்ந்த மாரியப்பன் ஜெயலட்சுமி முனிரத்தினம் சின்னசாமி ராமப்பா ரவி ஜோதி கண்ணன் சந்திரசேகர் தேவேந்திரன் கோவிந்தராஜ் கோவிந்தசாமி ராஜேந்திரன் நாகராஜன் ரெட்டி கண்ணப்பன் முருகேசன் ராஜீவ் காந்தி திம்மராயன் குமார் செல்வராஜ் ராதாகிருஷ்ணன் நூத்துசாமி வீராசாமி குப்பையன் கமலகண்ணன் காவேரி சம்பத்குமார் மஞ்சுநாத் ரெட்டி நந்தீஸ் வெங்கடேஷ் மாதப்பன் தமிழரசன் மணிவண்ணன் கார்த்திக் கிருஷ்ணப்பா தியாகராசு சோமு நாகராஜ் வள்ளி பத்மா பூபதி செந்தில்குமார் நாகராஜ் சரவணன் லட்சுமணன் ராஜா முருகன் மாசலாமணி குமார் சுப்பிரமணி பழனி அருள் சின்ராஜ் பெருமாள் ஜெயராமன் சின்னப்பன் தேவராஜ் குருமூர்த்தி கனகராஜ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு விலை கிடைக்க கிடைக்க வேண்டும் கட்டுப்படியான விலை இலவச மின்சாரம் கடன் தள்ளுபடி போன்ற அம்ச ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி அறுபத்தி நான்கு மேற்பட்ட உயிர்களை வழிகொடுத்து விவசாயிகள் தங்களுடைய பல சலுகைகளை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை அஞ்சு பேரணி என்று ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவது வழக்கம் அதுபோல் இந்த ஆண்டு கிருஷ்ணகிரியிலே ஜூலை ஐந்து பேரணி நடந்து கொண்டிருக்கிறது இந்த பேரணியினுடைய கோரிக்கை விவசாய விளைபொருள்களை எந்த நிபந்தனையின்றி உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் குறிப்பாக நானூற்றி எண்பது நாடுகளுக்கு மேல் இந்த உலகத்தில் இருக்கிறது இதில் இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே மிகப்பெரிய உணவு பஞ்சம் பணம் இருக்கிறது இடத்திலே எந்த விலை கொடுத்தாலும் உணவு வாங்க தயார் ஆனால் இந்திய அரசு உணவுப் பொருளை ஏற்றுமதி செய்யாமல் இங்கே விவசாயிகளை அடிமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் விளைபொருளுக்கு விலையே கொடுக்கவில்லை பொருளாதார சுதந்திரம் விவசாயிகளுக்கு விளைவுகளுக்கு விலை கொடுக்கின்ற சுதந்திரம் மத்திய அரசு வழங்காத காரணத்தினாலே இன்றும் விவசாயிகள் கடன்பட்டு கடன் தீர்க்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டும் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இதை உடனடியாக நீக்க வேண்டும் நேரடியாக உழவு முழுவதும் இந்தியாவினுடைய விவசாயிகள் விளைவித்த உணவுப் பொருளை ஏற்றுமதி செய்து விவசாயிகளுக்கு உண்டான நியாயமான விலை கிடைக்க வலியுறுத்தி இறந்து போன விவசாயிகளின் நினைவாக நடக்கின்ற இந்த ஜூலை அஞ்சு பேரணியிலே பெருந்தளரான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அரசு உடனடியாக விவசாயிகளுடைய கோரிக்கையை தீர்க்க வேண்டும் இல்லை என்றால் தொடர் போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதை இதன் மூலம் அரசுக்கு தெரிவிக்கின்றோம்